கடலூர் மேற்கு மாவட்ட சார்பில் செயற்குழு கூட்டம் நெய்வேலி தொமுச அலுவலகத்தில் கடலூர் மேற்கு மாவட்ட கழகச் செயலாளர், தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் கீழ்க்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இல்லம் தோறும் இளைஞர் அணி உறுப்பினர் சேர்த்தல், மகளிர் அணி உறுப்பினர் சேர்த்தல், கழகாக்க பணிகள், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு இளைஞரணி சார்பில் பேச்சு போட்டி நடத்துவது என உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் மாவட்ட கழக நிர்வாகிகள், முன்னாள், இன்னாள் நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய கழக, நகர கழக, பேரூர் கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், அனைத்து சார்பு அணிகளின் மாவட்ட அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள், தொமுச நிர்வாகிகள், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள்.
நமக்கு முப்பதாம் தேதி மாவட்ட அளவிலான இந்த பேச்சு போட்டிக்கு நீங்கள் எல்லாம் தயாராக வேண்டும். நம்ம இருக்கிற
அமைச்சரின் ஆணைக்கிணங்க சைக்கிள் கூட்டத்துக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மங்களூர் வடக்கு ஒன்றிய இளைஞரணி சார்பாக ஆயிரத்தி நூறு பேர் இளைஞரணி சேர்க்கிறார்கள். எல்லா இளைஞர் அணிக்கும் ஆணையிட்டு அமைச்சரின் கரங்களை உயர்த்த வேண்டும் என்று அன்பாடு வாழ்வது என்று உறுதியளிக்கிறேன். நன்றி, நன்றி.